spvelumani வந்து சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து அதிமுகவில் சேர்க்கறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்காரு.
ஆ
அது எந்த மாதிரியான ஒரு இதா இதாகும்?
இதுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் இது இப்போ ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வருது இல்லைங்களா?
ஆமாம்.
அதில் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் தெரிய வரும். அவங்க சும்மா சமாளிக்கிறதுக்கு எடப்பாடியோட தலைமையில் இருக்கிறேன் அப்படிங்கிறது பிம்பத்தை காட்டி உடைக்காமல் இருக்கிறதுக்கு அப்படி மேலோட்டமாக அப்படி ஒரு செய்தியை போட்டிருக்கிறார்.
ஆ ஆ
இதெல்லாம் யார் இந்த செய்தியெல்லாம் ஊதுறாங்க ஊதுறாங்கன்னு கேட்குறாரு.
ஆமாம்
அதாவது புகையில் நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்தில்.
ஆமாம்.
செய்திகள் வந்து நீங்கள் அரசியல் அதிமுகன்றது மிகப்பெரிய ஆளுமை கொண்ட இயக்கம்.
ஆ
மக்கள் தொகையில் வந்து ஒன்றரை கோடி தொண்டர் அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்துக்கு வந்து சோதனைகள் வரும்போது எந்த தொண்டனும் அமைதியெல்லாம் இருக்க மாட்டாங்க, குரல் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் எடப்பாடி தலைமையில தான் வந்து களம் சந்திக்க போகிறோங்கிற மாதிரில ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு.
அது அது அவருக்கே நல்லா தெரியும். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் போனால் அதிமுக வெற்றி பெறுமா தோல்வி பெறுமான்றது அவருக்கு தெரியும்.
ஆ
இப்போ ஐயா இல்லாமல் அதிமுக இல்லை அப்படிங்கிறது ஊரறிஞ்ச செய்தி.
ஆமாம்
ஓபிஎஸ் ஐயா இல்லாமல் அம்மாவுடைய அடையாளம் வந்து ஐயா தானே, அம்மா தானே ஐயா வந்து மூணு முறை அடையாளம் காட்டினாங்க.
ஆமாம்.
அப்போ ஐயாவே இல்லைன்னா அதிமுக இல்லைன்றது.
ஆ
அப்போ ஐயா இல்லைன்றது இப்போ பல தேர்தல் வந்து எடப்பாடி பழனிசாமி கண் கூட பார்த்துருக்கிறார் இல்லையா?
இப்போ எல்லாருமே வந்து அடிக்கடி ப்ரெஸ் மீட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல. நேற்று பார்த்தீங்களா, ஆர்பி உதயகுமார் ஒரு ப்ரெஸ் மீட்டில் கொடுத்து என்னென்னமோ பேசிட்டு போயிருக்காரு. ஓபிஎஸ் வந்து கட்சியில் நாங்கள் வந்து சேர்க்க மாட்டோம், அவர் வந்து கட்சியை அழிக்க பார்க்குறாரு, அவர் வந்து துரோகம் பண்ணிட்டாரு, ரெட்டைலையத்தே வந்து ராமநாதபுரத்தில் வந்து நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொழப்பு ஒரு புலம்பல் புலம்பிட்டு போயிருக்கிறாப்புல.
ம் ம்
இதெல்லாம் ஏ இதெல்லாம் வந்து இந்த டயத்தில் வந்து ஏன் இப்படி புலம்புறாங்கன்னு நமக்கு ஒன்றும் புரியலை.
அவங்களுக்கு பயம் வந்தாச்சு, தேர்தல் வந்தாச்சு, ஐயா ஜெயிக்க போறாரு, அந்த பேருக்கு ஏதாவது ஒரு டேமேஜ் பண்ண வேற எந்த அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் யாருமே பேசலையே,
ஆ ம் இல்லை இல்லை முன்னாள் அமைச்சர்கள் யாரும் பேசலை நேற்று.
யாருமே பேசல. ஆர்பி உதயகுமார் மட்டும் பேசுறாருன்னா எடப்பாடி வந்து சொல்லி கொடுத்துருவாரு, ஏப்பா உனக்கு ஒரு பதவி த தப்பிக்கணுமா இருக்கணுமா, இருக்கணும்னா உன் பதவி தக்க வைக்கணும்னா ஓபிஎஸ் எதிர்த்து நீ குரல் கூட ஏதாவது பேசு அப்படின்னு சொல்லி எதனா டார்கெட் கொடுத்துருக்கலாம்.
ஆ அவர் ஆர்பி உதய ஆர்பி உதயகுமாரே அதானே சொல்கிறாரு, நான் வந்து ஐயா எடப்பாடியாரின் ஒப்புதலோடு நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னா, அப்போ வந்து நீ ஓபிஎஸ் வந்து தரக்குறைவாக நீ பேசிக்கிட்டே இருடா, அப்போ தான் உன் பதவி நிலைக்கும் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறாரோ?
கரெக்ட். ஆமாம், உண்மை, நூறு சதவீதம் உண்மை. எடப்பாடி பழனிசாமியோட ஒப்புதலோடு தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் இங்கே வந்து ஏப்பா இந்த மாதிரி பத்திட்டு எரியுது இந்த பக்கம் வாடா, எங்கள் கொங்கு மண்டலத்தே பத்திட்டு எரியுது, செங்கோட்டையன் எஸ்பி வேலுமணி உள்ளுக்குள்ளே ஏதோ ரகசியம் பேசுகிறாங்க ஓபிஎஸ்ன்னு சொல்கிறா சொல்ல வராங்க, நீ அங்கே தென் மாவட்டம் நீ எதனா பற்ற வச்சு கொடுப்பா, ஓபிஎஸ் கட்சிக்கு இல்லைன்னு சொல்லி கொடுப்பா, அப்படின்னு கையை காலை பிடிச்சி எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கலாம்.
ஆமாம். ஆ ஆ ஆ இல்ல இருந்தாலும் ஆர்பி உதயகுமாருக்குன்னு ஒரு அறிவு வேணாமா? இப்ப வந்து அவர் எம்எல்ஏவா இருக்காருன்னா அந்த இரட்டை இலட்சணத்துக்கு வந்து எங்களுடைய வேட்பாளர் இரட்டை இலட்சணத்துக்கு நீங்க அனுமதிக்கணும்னு சொல்லி தானே ஐயா ஓபிஎஸ் ஏ ஃபார்ம் டி பி ஃபார்ம்ல வந்து கையெழுத்து போட்டாங்க.
ஆமா.
ஆனா அந்த ஒரு உணர்வு கூட இல்லாம, அந்த ஒரு நன்றி உணர்ச்சி கூட இல்லாம இப்படி பே பேசுறாரு பாத்தீங்களா நேத்து.
அதாவது உதயகுமாருக்கு உண்மையான அறிவுன்றது கொஞ்சம் கூட கிடையாது. அவர் ஒரு மத்திய அமைச்சராக இருந்துங்கிறாரு. இப்ப இருக்கிற சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமியே வந்து எட இது ஆர்பி உதயகுமார்கிட்ட ஃபோன் பண்ணி இது மாதிரிலாம் பேசுப்பா, இது மாதிரி அறிக்கை கொடுப்பான்னு சொன்னா கூட, அண்ணே போன அமைதியாக வையுங்க, தென் மாவட்டமே பத்திட்டு எரியுது, எடப்பாடி பழனிசாமின்னா இங்கெல்லாம் வந்து மக்கள்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க, நீங்க வந்து உங்க பேரை சொன்னாவே மக்கள் வந்து எந்த ஓட்டும் போட மாட்டாங்க, கட்சி ஒன்னாகிறது என்ன வழி அதை பாருனே அப்படின்னு சொல்லி உதயகுமார் பேசியிருக்கலாம்.
ம். ம். ம்.
அது பேசாத நோ நோக்கம் என்னன்னா, அவருக்கு அந்த பதவி ஆசை இருக்கு ஆர்பி உதயகுமாருக்கு.
அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி.
ஆஹ் அந்த பதவியில இருந்து நம்ம அடுத்து எடப்பாடி பழனிசாமி எப்ப இருந்தாலும் சிறைக்கு போயிடுவார் இல்லையா?
ஆமா.
அப்ப போயிட்டு நாம அந்த முன்னணி இடத்துல முன்னாடி வந்துடலாம். அது ஆனா எடப்பாடி பழனிசாமி தெரியாது. இவர் எடப்பாடி பழனிசாமி சொல்றதெல்லாம் ஆர்பி உதயகுமார் கேட்கறாருன்னா இவருடைய நோக்கம் என்ன? என்னைக்கு இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஒரு சிறைக்கு போக தான் போறாரு. அரசியல் ரீதியா அவருக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு வரதான் போகுது.
திமுக திமுக அரசு அப்படித்தானே பண்ணுது. தொண்ணூறு நாட்களுக்குள்ள நான் வந்து கொடநாடு கொலை கொள்ளை வழக்குகளை வந்து உண்மை குற்றவாளிகளை கண்டடிச்சு அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி தருவேன்னு சொன்னிச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்ட மாதிரி தான் இருக்கு. தொள்ளாயிரம் நாள் ஆச்சு, அதுக்கான யாரு தண்டிக்கப்பட்டாங்கன்னே தெரியலையே.
எனக்கு தெரிஞ்ச அனுபவத்துல குற்றம்.
நேத்து உதயகுமாருடைய ஸ்டேட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா, அதிமுக வந்து புரட்சி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி தான் வந்து காப்பாத்துறாராமா, ஒன்றரை கோடி தொண்டர்களையும் வந்து அவர் தான் வந்து காப்பாத்துறாராமா.
அவர் அதாவது அம்மா அம்மாவை வந்து புகழ்ந்து போற மாதிரி செரு செப்பல்லாம் போடாம சட்டசபைக்கு போனாரு.
ஆமா.
அம்மா அப்பவே வார்ன் பண்ணாங்க.
ஆமா.
அப்ப கொஞ்சம் சுதாரிச்சினாரு ஆர்பி உதயகுமார்.
ம்.
அதே மாதிரி அம்மாவுடைய மறைவுக்கு பின்னாடி சசிகலாவோட கீழே முட்டன்கள் போட்டு இந்த சாமியை வணங்குவாங்க இல்லையா, தியானம் பண்ற சாமியில போயிட்டு முட்டன்கள் போட்டு வணங்குவாங்க.
ம்.
அந்த மாதிரி கும்பிட்டாரு.
ஆனா மகா
கும்பிட்ட உடனே அந்த அம்மா வந்து சிறைக்கு போயிட்டாங்க.
ஆமா.
அதே மாதிரி இப்ப எடப்பாடி பழனிசாமி கும்பிட்டுங்கிறாரு.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி சிறைக்குள்ள போயிருவாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. அவருடைய ராசி வந்து பாத்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாருடைய ராசி அந்த மாதிரி ராசி தான்.
அவர் ஆர்பி உதயகுமார் இதே வாய் தான் சொன்னிச்சு, ஆஹ் விசுவாசம்னா ஓபிஎஸ் இருந்து தான் கத்துக்கிறணும், கழக பணிகள்லாம் வந்து ஓபிஎஸ் இருந்து தான் எப்படி கழகப்பணி செய்யணுங்கிறதெல்லாம் கத்துக்கணும்னு சொல்லிட்டு இதே வாய் தான் பேச்சு. இன்னைக்கு அந்த வாய் எப்படி பேசுன்னு பாருங்களேன்.
அந்த அப்படி சொன்னாரு. சொன்ன உடனே எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு ஒரு இது டேட் போட்டு குறிச்சு வச்சுனாரு, ஆர்பி உதயகுமார் என்னைக்கு நாளைக்கு காலி பண்ணும் அப்படின்ட்டு. அதுக்கு தான் இப்ப வந்து ஓபிஎஸ் ஐயாவுக்கு ஆப்போசிட்டா ஆர்பி உதயகுமார் தூண்டி விட்டுங்கிறாரு.
ஆனா இதையெல்லாம் வந்து அங்க முக்குளத்து மக்கள் எல்லாம் வந்து ரசிக்கல, காரி துப்புறாங்க, ஒரு இனத்துரோகி இப்படி போய் மண்டிட்டு கிடக்கியாடா அப்படின்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா ஆர்பி உதயகுமார் சொல்றாரு, ஓபிஎஸ் எல்லாம் கட்சியில சேர்த்ததுக்கு அந்த மாதிரி ஒரு இதே கிடையாது, எந்த செய்தி சேனலும் வருது எல்லாம் பொய் பொய்யா செய்தி எழுதிட்டு இருக்கிறாங்க,
அது விஷப்பரிச்சையாமா.
அதெல்லாம் விஷப்பரீட்சை இதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்ப செய்தியாளர் மத்தியில் நானும் தான் பார்த்தேன். அவர் என்ன சொல்றாரு, ஜூன் பத்தாம் தேதி வாக்குல வந்து உதயநிதி ஸ்டாலின், அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறவர் வந்து துணை முதலமைச்சர் ஆகிறாரு. இது நான் சொல்ல கிடையாது, இது நம்பகத்தனந்த செய்தியா வருதுன்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப அந்த ஆர்பி உதயகுமார் எடப்பாடி பழனிசாமி கிட்ட துணை, அதாவது எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கிற ஆளு, இது நான் சொல்லல, நம்பகத்தன்மையான செய்தியா வந்ததுன்னு சொல்ல சொல்ல வர்றாரு.
ஆமா.
ஆனா ஓபிஎஸ் ஐயாவுக்கும் அதிமுகவில் வந்து இப்ப செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி மற்ற மூத்த நிர்வாகிகள்லாம் வந்து கலந்து பேசுறாங்க, மறைமுகமா பேசிட்டு இருக்கிறாங்க. கட்சி ஒன்னு கொண்டு போகலாம், அம்மாவுடைய ஆட்சி அமைக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருந்தா கட்சி தோத்துட்டே தான் இருக்கும், நாளைக்கு அதிமுக அப்படிங்கிற ஒரு இது கேள்விக்குரிய வந்துட்டு பல முடிவுகள் கண்டிப்பா எடுக்கலாம். அப்ப நீ வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகிறாருன்ட்டு எங்களுக்கு செய்தி வந்ததுன்னு சொல்றியே, அப்ப எப்படி நீ ஊடகத்தை பார்த்து இது வந்து பொய்யான செய்தி, ஓபிஎஸ் இது வந்து யாரு செங்கோட்டையன்லாம் பேசுறான்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ ஒரு ஆளு உன்னுடைய உன்னை அதாவது ஆர்பி உதயகுமார் வந்து ஒரு ஆளை மதிக்கல எடப்பாடி ஆட்கள், செங்கோட்டையனும் எஸ்பி வேலுமணியும்.
ஆமா,
அதனாலதான் உனக்கு உனக்கு செய்தி சொல்லாமலே இவன் மறைமுக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உனக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தூண்டி விட்டதுனால ஏப்பா ஏப்பா எந்திரிப்பா, என்னப்பா தூங்கிட்டு இருக்கிறியாப்பா, நமக்கு ஆப்போசிட்டா ஒரு வேலை நடந்துட்டு இருக்குது, செங்கோட்டையும் அந்த எஸ்பி வேலுமணின்றவங்களாம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களாட்டுங்குது, நீ வந்து ஒரு பேட்டி கொடுப்பா டக்குன்னு அப்படின்னு சொல்லி எழுப்பி விட்டதுனால அவன் அழுந்து எழுந்து பிடிச்சி ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்த அந்த சரவணன் அப்படிங்கிற சரவணன் அப்படிங்கிறவங்களாம் அப்போ ஐயா தர்மயுத்தம் பண்ணும்போது ஐயா கிட்ட இருந்தார்.
ஆமா, ஐயா கூட இருந்தார், ஆமா,
எம்எல்ஏ இருந்து ஓடி வந்துட்டாரு. அப்படிப்பட்ட ஆளை கையை கட்டி கம்முன்னு உட்காருப்பா, நான் சொல்ற மாதிரி கேள்ப்பான்ட்டு உட்கார வச்சு செய்தியாளர் மத்தியில செய்தி பேட்டி கொடுத்துருக்காரு.
இவங்க இப்ப ஆர்பி உதயகுமாரே வந்து நாளைக்கு ஒரு தொகுதியில் இருந்தாலும் இரட்டை இலையை தூக்கிட்டு போனாலும் இரட்டை இலைக்கு இந்த வட்டம் ஓட்டு மக்கள் போட மாட்டாங்கிறது நல்லா தெரியுதே.
கண்டிப்பா நூறு சதவீதம் ரெட்டலைக்கு ஓட்டு போட மாட்டாங்க இதே மாதிரி நிலைமை இருந்தாலும்.
ஏன்னா பாரம்பரியமா இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு வந்தவங்களே இப்ப என்ன யோசிக்கிறாங்க, இவங்களுக்கு போய் எப்ப இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போட்டிருக்கா, அதெல்லாம் வந்து அம்மா காலத்தோட எம்ஜிஆர் காலத்தோட ஓபிஎஸ் காலத்தோட முடிஞ்சு போச்சுப்பா, இவங்களுக்கு ஓட்டு போடுறதும் சரி ஒண்ணுதான், நம்மளை நாமே காரி துப்பிக்கிறதும் ஒண்ணுதான் சொல்லி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு டீ கடையில பேசும்போது.
ஆமா, ஒற்றுமை ஒற்றுமை இல்லாதனால உண்மையிலேயே நான் களத்துல இப்ப வந்து பாராளுமன்ற எலெக்ஷன்ல வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது மக்கள் என்ன சொல்றாங்க, தலைவர்களே என்ன சொல்றாங்க, ஏப்பா எடப்பாடி பழனிசாமி அதிமுக துரோகம் பண்ணிட்டாருப்பா, இல்லைன்னா ஆட்சி வந்திருக்கும்பா.
ம். ஆமா, ம்.
அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த திமுக ஆட்சியில வந்து யாருக்கும் நல்லது நடக்கல.
ம்.
அது பாட்டாளி மக்கள் கட்சியா இருந்தாலும் சரி, அவன் தேமுதிகவா இருந்தாலும் சரி, அவன் பிஜேபிக்காரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் திமுக ஆட்சியில யாருக்குமே மக்களுடைய திட்டங்கள் செய்ய கண்டிப்பா இல்லை.
ஆ. ஆ. ஆ.
அதனுடைய எஃப்ஐடி உங்களுக்கு நல்லா தெரியுது. அது அவங்க என்ன சொல்றாங்க, டைரக்டா வந்து எடப்பாடி பழனிசாமி பழனிசாமி செஞ்சது ஒண்ணுமே சரியில்லை, ஒற்றுமை இருந்திருந்தா இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் இருந்ததுன்னு அவங்க சொல்ல வராங்க.
ஆ. ஆமா, திமுகவினுடைய எதிர்ப்பு ஓட்டை வந்து எடப்பாடி பழனிசாமினால வாங்க முடியல இன்னைக்கு ஓபிஎஸ் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதுனால.
ம், ம்.
இப்ப ஓபிஎஸ்ஸும் எடப்பாடி பழனிசாமி இப்ப இன்னைக்கு ஒண்ணா இருந்து இருந்து இன்னைக்கு இரட்டை சந்தி சந்திச்சிருந்தாங்கன்னா மினிமம் ஒரு இருபத்தி ஐந்து பாராளுமன்ற தொகுதியாவது வெற்றி பெற்றிருக்கும். ஏன்னா திமுகவினுடைய திமுக மேல இருக்க அதிருப்தி வாக்குகள் எல்லாமே இன்னைக்கு பிஜேபி போய் சேர்றதை விட இன்னைக்கு அதிமுகவுக்கு வந்து சேர்ந்திருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இருபத் ம். ஆமா. இப்ப வந்து நாம ஒற்றுமையா இருந்து இருந்து ஒண்ணா இருந்திருந்தா நிச்சயமா வந்து மக்கள் வந்து ஓஹோன்னு வந்து நீங்க எந்த ஒரு அவங்கள வந்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க தேவையில்ல.
ஆமா, கண்டிப்பா.
திமுக ஆட்சி திமுக ஆட்சி தூக்கி எறியறதுக்கு கண்டிப்பா அவங்களாம் ஓட்டு போட்டிருப்பாங்க அதிமுகவுக்கு.
ஆ அன்னைக்கு வந்து திமுகவினுடைய செயல்பாடு சரியில்லை அப்படின்னா நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப பிதுங்கி போய் உட்காந்துட்டு இருக்காங்க. மொழி பிதுங்குறானுங்க.
மக்கள்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நம்ம யாருக்கு ஓட்டு போடுறது, இவங்க சுக்கு நூறா பிரிஞ்சு கிடக்குறாங்க, நம்ம யாரை நம்பி நம்ம ஓட்டு போடுறோம்னு சொல்லி தானே இப்ப மக்கள் யோசிக்கிறாங்க.
மக்கள் வந்து அரசியல்வாதிகளை விட ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சவங்களை விட ரொம்ப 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 அறிவாளிங்க.
நல்லா தெளிவா இருக்காங்க. ஆ
அவங்க எப்படின்னு கேட்டா உட்காந்து கிளீனா பாக்குறாங்க, நாட்டு நடப்பு என்ன, யார் இந்த ஆட்சியில் இருக்கிறாங்க, என்ன செஞ்சாங்க செய்யல, அடுத்து நம்ம யாரை கொண்டு வரணும், கொண்டு வர இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கிற தெள்ள தெளிவா இருக்கிறாங்க.
ஆ அதான் சொல்றேன். ஆமா. ம். ம். ஆமா.
சொல்றாங்க, ஏப்பா ஓ எடப்பாடி பழனிசாமி அதிமுக பிரிச்சு நாலா மூணா பண்ணிச்சுங்கிறாரு, நாங்க எப்படி பாரு ரெட்டலைக்கு ஓட்டு போடுறது, போப்பா அது வேற ஆளுக்கு ஓட்டு போலாம் அப்படிதான் சொல்றாங்க.
ஆ. ஆ. அது நம்ம எல்லாரும் எல்லா
அது யாருக்கு நன்மை யாருக்கு தீமைன்னு எடப்பாடி பழனிசாமி யோசிக்க மாட்டேங்கிறாரு, அந்த முன்னாள் மந்திரிகளும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
அதாவது எப்படின்னா, அதிமுக வெற்றி பெறணும், நம்ம வந்து ஆட்சி அமைக்கணும், நம்மளும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்க ஓபிஎஸ்ஸை இணைக்காம இங்க அரசியல் பண்ணாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் இந்த அதிமுகங்கிற கட்சி அழிஞ்சே போகும் போல.
ம். நூத்துக்கு நூறு சதவீதம் ஐயா ஓபிஎஸ் அப்படிங்கிற தலைவர் அப்படி அதிமுகவில் ஒதுக்கி வச்சாங்கன்னா அதிமுக அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து யாருமே எந்த பதவி சுகத்தையும் என்னைக்குமே ஜென்மத்திலையும் அனுபவிக்க முடியாது.
ஆ. ஆ இப்ப ஓபிஎஸ்னால
ஐயா தான் தலைமை. ஐயா ஐயா தலைமைக்கு வரட்டும், இரநூறு ப சட்டமன்ற தொகுதியில வந்து சர்வ சாதாரணமாக ஜெயிக்கிறாங்களா இல்லையா மட்டும் பாருங்க.
ஆமா, ஈஸியா அடிப்பாங்க, ஈஸியா அடிப்பாங்க.
சர்வ சாதாரணமாக ஒரு ரெண்டு மூணு கூட்டணி முக்கியமான கட்சியில் வச்சிருக்கேன்னா
அதுல இப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய பிடி பிடிவாதத்தினாலதான் இந்த கட்சி இப்படி வீணா போகுது.
ம்
இதை வந்து முன்னெடுத்து யாரும் வந்து செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க. ஆனா மக்கள் மனசுல ஒரு ஆழமா ஒண்ணு பதிஞ்சது என்னன்னா, ஓபிஎஸ்ஆ ஏ அவர் ஜெயிச்சிருப்பாருப்பா, அவர் இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போட்டணும்ப்பா அப்படிங்கிற தாட்டுல இருக்காங்க.
ம் அதான்
ஓபிஎஸ் அப்படின்னாலே இரட்டை இலை அப்படின்றாங்க.
அதான் இந்த எல்லாம் அந்த மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்க பூரா பொதுமக்கள் கூட ஏப்பா ஓபிஎஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி அப்படி பண்ணிட்டாரு, அவர் இருந்திருந்தா கட்சி ஜெயிச்சிருக்காதா, ஆட்சி அமைச்சிருக்காதா, பாராளுமன்றத்தில் நீங்க ஜெயிச்சிருக்க மாட்டீங்களா, ஏன் அப்படி எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து ஓபிஎஸ் இப்படி துரோகம் பண்ணிட்டே வர்றாரு, அவர் என்னப்பா செஞ்சாரு பாவம் அப்படின்னு சொல்லி அப்படிதான் கேட்கறாங்க.
ம். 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 ம்.